எடுக்கிறது பிச்சை, இதில் எகத்தாளம் வேற இருக்கு.
பஸ்ஸுக்கு போனோம், கையில் அடிபட்டுட்டு ஒரு அஞ்சு ரூபா கொடுங்க, பத்து ரூபா கொடுங்க, ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க அப்படின்ட்டு எல்லா வருஷமும், போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணும் சரி, பஸ் ஸ்டாண்டுக்கு போகும்போது எப்படியா ஒரு ஆள் வந்திருக்காங்க. நம்ம உண்மையில அவங்களுக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்லி காசு தான் கொடுத்தோம்னா அந்த காசை வாங்கிட்டு நம்ம முன்னாடி பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கும்போது யாரா ஒரு ஆள் வந்து எனக்கு பஸ்ஸுக்கு போறதுக்கு காசு இல்லை, அங்கேருந்து அங்கே போனோம், எனக்கு ஏதாவது காசு கொடுங்க அப்படின்ட்டு ரெகுலராக வராங்க. பஸ்ஸில் தான் வந்து கேட்காங்கன்னு பார்த்தா ட்ரெயின்லேயும் வந்து கேட்காங்க. இப்படி போகிற எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயும் நடக்குது. எல்லா தடவையும் எப்பெல்லாம் ஜாபுக்கு போகிறனோ அப்பெல்லாம் இப்படி வந்து கேட்காங்க. இந்த தொப்பி போட்டுட்டு நிற்காருல இவர் தான், கையில கட்டப்பை வச்சிருக்காரு, அது கீழே அப்படியே காலு கீழே இருக்கு பாருங்க, போத்தீஸ்க்குள்ளது. இருபது ரூபா கொடு, முப்பது ரூபா கொடுன்னு ஒவ்வொரு ஆள்கிட்டயா சுத்தி சுத்தி கேட்காரு. வேலைக்கு போகும்போது நம்மளே பல வாங்கிட்டு தான் வேலைக்கு போறோம். ஆனா இங்க வந்து பஸ்ஸுக்கு போனோம், கையில அடிபட்டுட்டு ஒரு அஞ்சு ரூபா கொடுங்க, பத்து ரூபா கொடுங்க, ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க அப்படின்ட்டு எல்லா வருஷமும், போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணும் சரி, பஸ் ஸ்டாண்டுக்கு போகும்போது எப்படியா ஒரு ஆள் வந்திருக்காங்க. நம்ம உண்மையில அவங்களுக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்லி காசு தான் கொடுத்தோம்னா அந்த காசை வாங்கிட்டு நம்ம முன்னாடியே போய் கட்டிங் வாங்கி அடிக்காங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் இப்படி வேலைக்கு போறோம்னா இந்த மாதிரி சம்பவம் நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ நாகர்கோயில்ல நாகர்கோயில்ல வந்து நிற்கேன். ஒரு ஆள் வந்தார், வந்துட்டு கட்டப்பையை தூக்கிட்டு வந்து நின்னுட்டு காசு கேட்காரு. எப்படி சொல்லி கேட்காரு, எனக்கு வந்து தூத்துக்குடி போகணும், இருபத்தாறு ரூபா தான் பஸ்ஸுக்கு டிக்கெட்டு, வள்ளியூர்ல இருந்து நாகர்கோயில் வர்றது தான் இருபத்தாறு ரூபா பஸ்ஸுக்கு டிக்கெட்டு, தூத்துக்குடிக்கு போனால் இருபத்தாறு ரூபா தான் டிக்கெட்டு, ஒரு இருபத்தாறு ரூபா கொடுத்து உதவ முடியுங்களா அப்படின்னு சொல்லி கேட்காரு. அப்படிதான் ஒவ்வொரு ஆள்கிட்டயா கேட்டு கேட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அமௌண்ட் கேட்குற எல்லாரும் ஒரே ரீசனை தான் சொல்லி கேட்காங்க. அது எப்படி எல்லாத்துக்கும் ஒரே ரீசன் வரும்? பஸ்ஸுக்கு காசு இல்லை, பஸ்ஸுக்கு காசு இல்லாமல் ஏன் வாரீங்க முதல்ல பஸ் ஸ்டாண்டுக்கு, எதுக்கு வரணும்? அவர்கிட்ட காசு வாங்கியாச்சு, என்கிட்ட போட்டு அதே மீட்டர் அங்கே போட்டு வாங்கியாச்சு. ஃபைனலாக அந்த காசு எங்கே போக போகுது? குவார்டர் கடைக்கு தான் போக போகுது. நானும் ஒரு ரெண்டு மூணு தடவை கொடுத்துருக்கேன். கேட்குறவங்களாம் ஒருவேளை இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு தான் கொடுத்துருக்கேன். இது இப்போ போகிற பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாக அப்படியே தான் இருக்கு. நம்ம என்ன நினச்சி காசு கொடுக்கோம், சரி அவங்களுக்கு காசு இல்லை கஷ்டப்படுறாங்க, சரி டிராவலுக்கு தானே அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். அவங்க அதை வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ண இந்த இன்சிடென்ட் ஒரு இடத்துல நடந்தால் மட்டும் பரவாயில்ல, இது எப்படி தெரியுமா இருக்கு, அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்க அந்த மாதிரி இருக்கு. போற பஸ் ஸ்டாண்ட்லலாம் கரெக்டா ஏன்ட்டே வந்துருக்காங்க, எப்படிதான் வராங்கன்னே தெரியல. நம்ம மூஞ்சில அப்படிதான் இருக்கா என்னமோ தெரியல.
தம்பி கையில் அடிபட்டிருக்கு, ஒரு இருபத்தாறு ரூபா இருந்தால் கூட அப்படின்னு சொல்லி கேட்டார். எனக்கு ஆல்ரெடி தெரியும் இதே மாதிரி நிறைய பேர் வருவாங்கன்ட்டு. அந்தால என்ன இருபத்தாறு ரூபா இல்லையே அப்படின்னு. ஒரு இருபத்தாறு ரூபா இல்லாமல் நீ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்காரு. எடுக்கிறது பிச்சை, இதில் எகத்தாளம் வேற இருக்கு.
உண்மையாவே காசு இல்லைன்னு சொல்லி கேட்கறவங்களுக்கு கொடுக்கறதுல தப்பு இல்லை, சரி அவங்களுக்கு இல்லை கஷ்டத்துல கேட்கறாங்க. இவங்க இந்த மாதிரி பண்றதுனால உண்மையா கேட்கறவங்களுக்கு கூட கரெக்டா கொடுக்க முடியல, அந்த மாதிரி ஆயிருது.